அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா அதிக அளவில் கச்சா எண்ணெய் வாங்குவதால் அது உக்ரைன் போருக்கு பயன்படுகிறது என குற்றம் சாட்டியிருந்தார். இதனை நிறுத்துமாறு இந்தியாவை கேட்டுக்கொண்டார். ஆனால் இந்தியா தனது நலனுக்காக அந்த அறிவுரையை பின்பற்றாததால் இந்தியாவில் இருந்து வரும் பொருட்களுக்கு அமெரிக்கா ஐம்பது சதவிகித வரி விதித்து முடிவு செய்துள்ளது. ஏற்கனவே இருபத்தி ஐந்து சதவீதம் அமலுக்கு வந்த நிலையில் மீதமுள்ள இருபத்தி ஐந்து சதவீதம் வரும் இருபத்தி ஏழாம் தேதி முதல் நடைமுறைக்கு வருகிறது. இந்த விவகாரத்தில் மத்திய அரசு இதுவரை அமெரிக்காவை நேரடியாக விமர்சிக்காமல் எச்சரிக்கையாக பதிலளித்து வந்தது. ஆனால் முதல் முறையாக வெளிநாட்டு கொள்கையில் கூர்மையான விமர்சனத்தை முன்வைத்துள்ளது. வெளியுறவுத்துறை அமைச்சர் jayshankar நிகழ்ச்சியில் பேசிய போது அமெரிக்காவுக்கு தகுந்த பதிலடி கொடுத்தார். வர்த்தகத்தில் தாங்கள் முன்னிலை பெற சிலர் பிறரின் வணிகத்தை குறை சொல்வது வேடிக்கையாக உள்ளது என அவர் குறிப்பிட்டார். இந்தியாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்க விரும்பவில்லை எனில் யாரும் வாங்க வேண்டாம், யாரும் கட்டாயப்படுத்தவில்லை என்று வெளிப்படையாக கூறினார். இந்திய விவசாயிகள், பால் பொருள் உற்பத்தியாளர்கள், சிறுதொழில் முனைவோர், மீனவர்கள் ஆகியோரின் நலனில் இந்தியா ஒருபோதும் சமரசம் செய்யாது என்றும் வலியுறுத்தினார். அமெரிக்கா இந்திய சந்தையில் பால் பொருட்கள், மரபணு மாற்றப்பட்ட சோளம், சோயா பீன்ஸ், கோதுமை, எத்தனால், பழங்கள் மற்றும் பாதாம் போன்றவற்றை விற்க அழுத்தம் கொடுத்ததாகவும், ஆனால் இந்தியா அதை திடுக்கிட மறுத்துவிட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இதுவே அமெரிக்கா இந்தியா இடையேயான வர்த்தக பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து இழுபறியாக இருப்பதற்கு காரணம் என்றும் தெரிவித்தார். மேலும் ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவில் கச்சா எண்ணெய் வாங்குவது இந்தியா அல்ல, சீனாவும் ஐரோப்பிய நாடுகளும் தான். இந்தியா அந்த பட்டியலில் கூட சேராது. சீனா மிகப்பெரிய அளவில் எண்ணெய் வாங்குகிறது. ஐரோப்பிய நாடுகள் திரவ இயற்கை எரிவாயு அதிக அளவில் இறக்குமதி செய்கின்றன. அப்படி இருக்க அமெரிக்கா சீனாவுக்கு பதிலாக இந்தியாவுக்கு கூடுதல் வரி விதிப்பது இரட்டை நிலைப்பாடு என்றும் அவர் வலியுறுத்தினார். jayshankar கூறிய இந்த தரமான பதில் அமெரிக்காவின் முகத்தை வெளி உலகத்திற்கு வெளிப்படுத்தியதோடு சர்வதேச அரங்கில் அமெரிக்கா வீழ்ச்சியடைந்து வருவதை உணர்த்தியிருக்கிறது. இந்திய விவசாயிகளின் வாழ்வை பாதுகாக்க அமெரிக்கா உறவுடன் சிக்கல் வந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு இந்தியர்கள் நலன் மட்டுமே முக்கியம் என அதிரடியாக இந்தியா வெளிப்படையாக தெரிவித்திருப்பது இந்தியா அமெரிக்காவிற்கு கொடுத்த நேரடி பதிலாக பார்க்கப்படுகிறது. இனியும் இந்தியாவை மிரட்ட நினைத்தால் இந்தியா அடுத்து அமெரிக்காவிற்கு ராஜாங்க ரீதியாக என்ன செய்யும் என வெளியுறவுத்துறை அமைச்சர் jayshankar தெளிவாக உணர்த்திவிட்டார்.